வணக்கம் நண்பர்களே, welcome to Infodon twenty four bar seven. Ah sir, உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
இன்ஃபோடான் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். என்னுடைய பெயர் ஃபாரூக். நான் வந்து ஏஎம் meen pannai அப்படின்ட்டு meen pannai வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கேன். ஆரம்பத்தில் சும்மா சிம்பிளாக தான் ஆரம்பித்தேன். அது நான் நல்லபடியாக கொஞ்சம் இது பண்ணி போவோம். நான் இப்போ வந்து பெரிய லெவலில் நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இங்கேயே மீன் குஞ்சு சப்ளை பண்ணுறேன். அது போக இங்கேயே மீன் வளர்த்து பெரிய மீனாகவும் விற்கிறேன். இந்த meen pannai வந்து யானைமலை ஒத்தக்கடைக்கு பேக் சைடில், அதாவது யானைமலைக்கு அப்படியே நார்த்தில் இருக்குது இந்த meen pannai. இங்கே உள்ள இப்போ அந்த பண்ணையோட மொத்த இடத்தோட ஏரியாவோட அளவு வந்து ஒரு பத்து ஏக்கர்லேருந்து பன்னிரெண்டு ஏக்கர் வரைக்கும் வரும். ஃபுல்லாக தென்னை மரம். தென்னை மரத்துக்கு இடையில வந்து இந்த ப pannai kuttai களை அமைச்சு மீன் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
சார், உங்கள்கிட்ட வந்து எத்தனை வகையான மீன்களை வந்து இப்போ உங்கள் பண்ணையில் வந்து வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கீங்க?
ஸோ என்கிட்ட வந்து சாப்பிட்ற மீன் அனைத்து வகைகளும் இருக்குது. விரால், கட்டிலா, ரோகு, மிருகால், சீசி, அதாவது காமன் கார்ப்பு, புல்கண்டை, பாப்லெட்டு, வாவல்னு சொல்லுவாங்க, அதோட நெய்வாழை, ஆந்திரா ஜிலேபி, இந்த மீன் எல்லா வகையான மீன் குஞ்சுகளும் என்னிடத்தில் உண்டு. அது தவிர இங்கேயே நான் பெரிய மீனாக வளர்த்து விற்கிறேன். அந்த பெரிய மீனை இப்போ பார்க்கலாமா?
ஓகே, இது வெயிட் எவ்வளோ இருக்கும்? இது
ஒரு கிலோ இருக்கும்.
இது எத்தனை நாள் ஆன குஞ்சு சார் இது?
சார் இது பதினஞ்சு நாள் ஆகுது sir.
Okay okay okay. இது என்ன வகையான மீன் இது?
ரோகு சார்.
ரோகு. இது வளர்ந்து வந்தோடனே எவ்வளோ வெயிட் வரும்?
இது ஒரு ஆறு மாதம் வளர்த்தோம்னா ஒரு ஒன்றே கிலோ ஒன்றரை கிலோ வரும் சார்.
இதுக்கு எந்த மாதிரி தீவனம் அந்த மாதிரி கொடுக்குறீங்க?
கடலை புண்ணாக்கு, தவிடு இதெல்லாம் கொடுத்து வளர்க்குறோம்.
இது ஒரு தொட்டிக்கு வந்து எவ்வளோ குஞ்சுகள் விடுவீங்க? ஒரு கணக்கு மாதிரி இருக்குங்களா? ஒரு துறை
ஒரு மூவாயிரம் குஞ்சு விடுவோம் சார்.
மூவாயிரம் குஞ்சு விடுவீங்க.
ஆமாம்,
இது எவ்வளோ மாதத்தில் வளர்ந்து வந்துடும் பெருசாக நீங்கள் சொல்கிற ஒரு கிலோ?
ஒரு கிலோ ஒரு ஆறு மாதம் ஆகும் சார்.
பண்ணைக்குட்டையோட அமைப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இந்த பண்ணைக்குட்டையோட அளவு அறுபதுக்கு நூறு, அதாவது அடி அடி கணக்கில் சொல்கிறேன்.
Okay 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 ஓகே
அறுபது அடி அகலம், நூறு அடி நீளம், ஆழம் வந்து ஆறு அடி.
ஓகே
இதில் வந்து ந நன்னீர், இது நல்ல தண்ணியில் வளர்க்குற மீன்.
okay ஓகே
நெய்வாழை வாவல் அப்படின்ற மீன் மட்டும் இதில் போட்டு நல்ல சுத்தமான இறை போட்டு வளர்க்குறேன்.
okay okay
இது உயிரோடு பிடிச்சி இங்கேயே சேல்ஸ் பண்ணுறேன். இங்கேயே வந்து கஸ்டமர் நிறையா வந்து உயிருள்ள மீனை வந்து விரும்பி வாங்குறதுனால எனக்கு இங்கேயே வந்து ரீட்டெயிலே அதிகம் நல்லா சேல்ஸ் போய்கிட்டு இருக்குது.
ஓகே
அது நல்லா மீன் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நான் சுத்தமான இறை போட்டு வளர்க்குறதுனால எந்த ஒரு கழிவும் போடாதனால கஸ்டமர்ஸ் நேரடியாக பார்த்து அவங்களுக்கு தேவையான மீனை காட்டுற மீனை எடுத்து வேணும்னா க்ளீன் பண்ணி கொடுப்பேன். இல்லைன்னா வாங்கிட்டு போய் அவங்க வெட்டி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட்டு இப்போ விரும்புகிறவங்க நிறையா கஸ்டமர் இப்போ நிறையா என்னை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. அது எவ்வளோ வெயிட் வருது நீங்கள்?
இது ஒரு ஆறு மாதத்தில் வந்து ஒரு கிலோலேருந்து ஒன்றே ஆறு கிலோ வரைக்கும் வரும். நம்ம கொடுக்குற ஃபீடை பொறுத்து இருக்குது.
ஓகே.
ஃபீடு நல்லா கொடுத்தோம்னா நல்லபடியாக வளரும்.
இதுக்குள்ளே மொத்தம் எத்தனை குஞ்சு விட்டீங்க?
இதில் வந்து நான் ஒரு ஐயாயிரம் குஞ்சு வரைக்கும் விட்டுருக்கேன்.
ஓகே ஓகே
நான் வந்து அப்போ எப்போ இடையில இடையில மீன் பிடிப்பேன். பெரிய மீனை மட்டும் பிடிச்சி சேல்ஸுக்கு எடுத்துருவேன்.
ஓகே.
கொஞ்சம் சைஸு சின்ன சைஸாக இருக்கிற மீனை வந்து உள்ளே திருப்பி விட்டுருவேன். அடுத்து வந்து பெருசானதுக்கப்புறம் பிடிச்சிக்கிறது.
மீன் பண்ணையில் வந்து உங்களோட மெயின் பிஸ்னஸ் என்ன சார்? மீன் குஞ்சுங்களாக கொடுக்குறீங்களா இல்லை பெருசாக வளர்த்து கொடுக்குறீங்களா?
என்னோடய மெயின் பிஸ்னஸே வந்து மீன் குஞ்சு வியாபாரம் தான் சார்.
Okay okay
மீன் குஞ்சு வந்து நான் ஃப்ரம் கல்கத்தாலேருந்து வாங்குவேன், அதோட ஆந்திராவிலேருந்து வாங்குவேன்.
okay
நான் வந்து ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு வாங்குவேன். இங்கே ரீட்டைலில் ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம் இந்த மாதிரி தேவையான அளவு கொடுப்பேன். அப்படி இந்த இந்த பாண்டில் பார்த்தீங்கன்னா இதில் தான் நான் ஸ்டாக் பண்ணுவேன்.
ஓகே ஓகே. அந்த மீன் குஞ்சுகளை கொண்டு வந்து இங்கே ஸ்டாக் பண்ணிடுவீங்க?
இந்த மாதிரி பாண்டுகளில் ஸ்டாக் பண்ணிவிட்டு தேவையான தேவைப்படும் போது எடுத்து சிமெண்ட் டேங்கில் போட்டு கண்டிஷன் பண்ணி திருப்பி கஸ்டமருக்கு கொடுத்து விடுவேன்.
Okay okay okay.
அவங்க கொஞ்சமாக கேட்கும்போது பேக்கிங் பண்ணி கொடுப்பேன். அதிக அளவில் கேட்கும்போது சின்டெக்ஸ் டேங்க் இருக்குது. சின்டெக்ஸ் டேங்கில் போட்டு அதிலே வந்து ஆக்சிஜன் கனெக்ஷன் பண்ணி கொடுத்து கண்டினியூவாக அப்படியே ஆக்சிஜன் ஓடிட்டே இருக்கும். அந்த ரன்னிங் கண்டிஷனில் லைவாக கொண்டு போய் அவங்க டேங்கில் இறக்கி விட்ருவோம்.
இது நீங்கள் இப்போ இந்த உங்களோட இந்த விற்பனை வந்து தமிழில் உங்கள் ஏரியாவில் மட்டும் பண்ணுறீங்களா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணுறீங்களா?
தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு சவுத்துன்னு, தமிழ்நாடு சவுத்தில் எல்லா இடத்துக்கும் போகும்.
ஓகே ஓகே
இங்கிட்டு ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, நாகர்கோவில், தூத்துக்குடி, சிவகங்கை, தொண்டி, இங்கிட்டு ஃபுல்லாக நம்ம குஞ்சு சேல்ஸ் ஆகும்.
Okay
customer எல்லா இடத்துல வந்து நமக்கு நிறையா வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
okay okay.
த தமிழ்நாடு லெவலில் நல்லபடியாக மதுரை மாவட்டத்தில் நல்லபடியாக நான் குஞ்சு மீன் குஞ்சு வியாபாரம், நல்ல தரமான குஞ்சு வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக கவர்மெண்ட்லேருந்து எனக்கு வந்து அங்கீகாரம் பண்ணுறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. எந்த லெவலில் நம்ம பண்ணுறோம் அப்படின்றத கவர்மெண்ட்லேருந்து பார்த்து எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க சார்.
ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்தே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம், மீன்வளத்துறை ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்தே கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே
ஏன்னா அவங்களே இங்கே வந்து நேரடியாக வந்து செக் பண்ணாங்க. நல்ல முறையில் எல்லாம் சுகாதாரமான முறையில் இருக்கும். அதோட நம்ம எல்லா குஞ்சும் நல்ல லைவில் நல்லா போய்கிட்டு இருக்குது, நல்லா சேல்ஸ் போய்கிட்டு இருக்குது. அப்போ எல்லா கஸ்டமர்கிட்டையும் அவங்களும் கேட்டுட்டு அவங்களா எனக்கு கொடுத்துருக்காங்க இந்த சர்டிஃபிகேட்.
ஓகே
ஒரு முப்பது சென்ட் வரும் இந்த பாண்டு. இது இப்போ தான் விட்டுருக்கேன், விட்டு ஒரு மாதம் ஆகுது. இதில் உள்ளது பூரா சின்ன சைஸாக இருக்கும். இதில் வந்து ஆந்திரா ஜிலேபி, வாவல், நெய்வாழை அப்படின்ற ஒரு மூணு வே மூணு வெரைட்டி இதில் விட்டுருக்கேன்.
ஓகே ஓகே.
இதை விட்டு ஒரு மாதம் ஆகுது. அப்படியே அந்த சின்ன மீன் அது தெரியுது பாருங்கள், தெரியுமா? இப்போ நம்ம வந்து நிற்கவும் அப்படியே வந்து அது ஃபீடு போடுறோம்னு நினச்சி அது வருது. இந்த பாண்டில் இப்போ வந்து சாப்பிட்ற அளவுக்கு மீன் இருக்குது. ஒவ்வொரு மீனும் வந்து அரை கிலோவில் வந்து ஒரு கிலோ வரைக்கும் இருக்குது. இப்போ நான் வந்து தொட்டியில் ஸ்டாக் வச்சுருக்கேன். தொட்டியில் இருக்க ஸ்டாக்கு காலி ஆனதுக்கப்புறம் இந்த பாண்டில் எடுத்துக்கிடுவேன். எனக்கு இதில் காலி ஆகிறதுக்குள்ளே அடுத்து இந்த ப ஏற்கனவே போட்டிருந்த சின்ன மீன் வந்து வளர்ந்துடும். நான் அப்படியே ரொட்டீனாக வந்து மீன் சேல்ஸ் இங்கே ரீட்டைல் தான் எனக்கு மெயினாக பண்ணுறேன்.
இதில் என்ன வகையான மீன் போட்டிருக்குன்னு சொன்னீங்க?
இதுலேயும் அதே தான், திலேப்பியா, நெய்வாழை, வாவல், அதோட வெ விரால் ஒன்று ரெண்டு கிடக்கும். விரால், கெண்டை, கட்லா, ரோகு, மிருகால், சிசி, அதில் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கும். எல்லா வகையான மீனும் நான் இங்கேயே வளர்த்து எடுத்துடுறேன்
இந்த பாண்டு, இந்த குட்டையை வந்து குஞ்சு விட்றதுக்கு முன்னாடிலேருந்து எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க சார்?
சார். இதில் ஒன்றும் இல்லை சார், குஞ்சு கூட தண்ணி ஏற்றிடுவேன் சார். தண்ணி ஃபில் பண்ணிடுவேன். ஒரு அஞ்சடி தண்ணி குறையாமல் வச்சுருவேன்.
Okay
அதுக்கப்புறம் சீடு கொண்டு வந்து கொட்டுவேன்.
okay
சீடை கொட்டிட்டு ஃபீடு கொடுத்துருவேன். ஃபீடு வந்து கம்பெனி ஃபீடுன்றதுனால நான் எனக்கு வேறு எதுவும் எந்த ஒரு இதுவும் தேவையில்லை.
okay
எனக்கு எந்த க கழிவு எதுவும் நான் போட்டு வளர்க்குறது கிடையாது. ஒன்லி கம்பெனி ஃபுட்டு. அதிலே வந்துட்டு எனக்கு நல்லா வளர்ச்சி இருக்கும், நல்லா குரோத் இருக்கும். அதிகபட்சம் போச்சுன்னா அஞ்சுலேருந்து ஆறு மாதம், ஆறு மாதத்துல எனக்கு ஒரு கிலோ வரைக்கும் குறையாமல் வந்துடும். அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் வரும்.
okay
நான் வந்து எனக்கு அரை கிலோ சைஸ் வந்தாலே எனக்கு ஒரு கஸ்டமருக்கு தேவைப்படும் போது டிமாண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்போயே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேல்ஸ் பண்ணிடுவேன். கடைசியில் முடித்து காலி பண்ணும்போது தண்ணி ப பம்பு வச்சு மோட்ரு வச்சு காலி பண்ணி வெளியேற்றிட்டு மீனை பிடிச்சிருவேன்.
ம் ஓகே.
மீனை பிடிச்சி முடித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் அப்படியே சும்மா காய விட்டுருவேன். காய விட்டு திருப்பி திருப்பி தண்ணி விட்டு அப்புறம் அடுத்து கொஞ்சம் அடுத்து போட்டுருவேன். எனக்கு இதே மாதிரி ஒரு அஞ்சு பள்ளம் இருக்குது. ஒவ்வொரு பள்ளமாக அப்படியே ரொட்டீனாக காலி பண்ணிகிட்டே வருவேன். எல்லா நாளும் என் இடத்துல மீன் கிடைக்கும்.
வருடம் முழு முழுவதும் உங்கள்கிட்ட வந்து எப்போ வந்து யார் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
வருடம் வருடம் முழுவதும் எப்போ வந்து கேட்டாலும் சரி, காலையில் எட்டுலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் எப்போ வந்து கேட்டாலும் சரி, க்ளீன் பண்ணி கேட்டால் க்ளீன் பண்ணி கொடுத்துருவேன். இல்லை அப்படின்னா க்ளீன் பண்ணாமல் கேட்டால் அப்படியே கொடுத்து விட்ருவேன். ஆனால் உயிரோடு இருக்கும், லைவாக கொடுத்து விட்ருவேன்.
Okay okay sir.
ம் பராமரிப்புன்னு ஒன்றும் இல்லைங்க சார்.
Sir ம் okay
ஃபீடிங் கொடுக்குறதான் சார். காலையில் வெயில் ஏறினதுக்கப்புறம் கொடுக்கணும் சார்.
okay
evening வெயிலுக்கு முன்னாடி ஒரே நேரம் கொடுத்தாலும் கொடுக்கலாம், மூணு நேரம் கொடுக்குறா இருந்தாலும் கொடுக்கலாம், இல்லை ரெண்டு நேரம் நம்ம பார்த்து நமக்கு டைம் கிடைக்கும்போது போட்டுக்கிறது தான்.
okay okay okay
இதில் வந்து காலையில் எட்டு மணிக்கு மேலே ஃபீடு போட்டுருவோம்.
okay
அதே மாதிரி ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு முன்னாடியே போட்டுருவோம்.
okay
அந்த சன்லைட் இருக்கும்போது போட்டோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மற்றபடி இதில் ஒன்றும் பராமரிப்புன்ற பெரிய இது இல்லைங்க சார்.
சார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த meen pannai வந்து ஒரு ப பதினஞ்சு வருஷமாக நீங்கள் வச்சுருக்கேன்னு சொல்லியிருந்தீங்க. இது எப்படி உங்களுக்கு லாபகரமாக இருக்குதுங்களா?
சார் அது உறுதியான முறையில் நல்ல லாபம் சார்.
Okay okay
லாபம்லாம் எந்த குறையும் கிடையாது. ஏன்னா சில நேரம் வந்து கொஞ்சம் நஷ்டம் வர மாதிரி இருக்கும். அதையும் சமாளிக்கிற தைரியம் வேணும். மன தைரியம் இருந்தால் போதும் சார். ஒரு நேரம் தொழில்னாலே லாபம் நஷ்டம் ரெண்டுமே இருக்கும். அதில் நம்ம நஷ்டம் வர்றதை கணக்கு பண்ணாமல் லாபத்தை மட்டும் நல்லபடியாக கணக்கு பண்ணோம்னா நல்ல லாபம் நல்ல முறையில் கிடைக்கும் சார்.
okay okay
கொஞ்சம் பாடுபடணும், அவ்வளோதான். உண்மையான முறையில் பாடுபட்டோம்னா நல்ல லாபம் நல்லபடியாக கிடைக்கும் சார்.
ஓகே. இப்போ புதுசாக வந்து ஒரு பண்ணை உங்களை மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எவ்வளோ இட வசதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க சார்?
சார் குறைஞ்சது ஒரு ஏக்கர் சார்.
ஓகே
ஒரு ஏக்கர் இருந்து ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்து ஒன்றரை லட்ச ரூபா இருந்தால் போதுமானது சார் தொழில் தொடங்குறதுக்கு.
ஓகே.
நல்ல வருமானம் ஈட்டலாம். ஆனால் முக்கியமானது மூல மூலதனம் வந்து தண்ணி வேணும் சார்.
தண்ணி, நல்ல தண்ணி இருக்கணுங்களா?
நல்ல தண்ணி, கொஞ்சம் உப்பு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, கடல் தண்ணி இல்லாமல் இருந்தால் போதுமானது.
Okay okay.
எந்த தண்ணியாக இருந்தாலும் மீன் வளரும். அதுக்கு வந்து நம்ம அதுக்கு ஆரம்பத்துலேருந்து மீன் வளர்க்க தேவையான அறிவுரைகள் எல்லாமே நானே சொல்லி கொடுத்துருவேன். மீன் பிடிச்சி அவங்களால விற்க முடியலைன்னா நானே மீனை வாங்கிக்கிருவேன்.
ஆ
அவங்களால விற்று விற்க முடியும், முடியாத பட்சத்தில் நானே வாங்கிக்கிருவேன். புதுசாக ஆரம்பிக்கிறவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணியோ இல்லை நேர்லையோ வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லா கைடும் நான் பண்ணுவேன் சார்.
அவங்க பண்ண வைக்கிறக்கான எல்லா ஹெல்ப்பும் க எப்படி எப்படி பண்ணணும்.
பண்ண வைக்கிறதுக்கான எல்லா அறிவுரையும் சொல்லி கொடுப்பேன்.
ஆ
எந்த அளவுக்கு பண்ண தோண்டணும், எந்த அளவில் இருந்தால் நல்லபடியாக இருக்கும், என்னென்ன இறை கொடுக்கணும், என்ன அதில் இதில் டிசீஸ் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி வந்தால் அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றது என்கிட்ட ஃபோனில் கேட்டாலும் எமர்ஜென்சியாக எந்த நேரம் கேட்டாலும் சரி நான் மேக்ஸிமம் வந்து சொல்லி கொடுத்துருவேன் சார்.
ம்
என்ன முடிஞ்ச பக்கத்தில் இருந்தால் நேரில் போய் செய்வேன், இல்லை தூரமாக இருந்தால் நான் ஃபோன்லேயே அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அவங்கள சரி பண்ணி கொடுத்துருவேன் சார்.
Okay okay.
நாட்டுக்கோழி இங்கே கொஞ்சம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன் சார். கொஞ்சம் ஒரு சின்ன ஆர்வத்தில் நாட்டுக்கோழி இப்போ இங்கே இடத்துல நம்ம இடத்துல ஃப்ரீயாக இருக்கும். அது இங்கேயே வளர்த்து இங்கேயே அது குஞ்சு குஞ்சு பொரிக்குது, முட்டை வைக்கிது. அது ஒரு பத்து ஐம்பது கோழி வரைக்கும் இருக்குது சார்.
மேல வெளியில விடு, அரை கிலோ வச்சிரு, ஓடாது. வந்தா அந்த வீடு மட்டும் அடைச்சு.
இங்கிட்டு வந்து இந்த அப்படியே இங்கிட்டு பாருங்கள், இது பூரா அகத்தி போட்டிருக்கேன். அகத்தி வந்து நான் செம்மறி கடா வளர்க்குறேன். செம்மறி கடா ஒரு நூறு கடா வரைக்கும் வளர்க்குறேன்.
ஓகே.
அதுக்காக இங்கிட்ட அகத்தி ஒரு ஏக்கரில் போட்டு கடாய்களுக்கு இறை இறைக்காக அகத்தி வளர்க்குறேன். வெறும் செம்மறி கிடா மட்டும், பொட்டைக்குட்டி இல்லை, வெறும் கிடா மட்டும். அப்படியே கேட்குறவங்களுக்கு கஸ்டமருக்கு உயிரோட வெயிட் பார்த்து ஒரு கிலோ வந்து நானூறுரூவா உயிரோடு கொடுத்துட்றேன் சார். அதுவும் இங்கே நான் ஓரளவுக்கு நல்லபடியாக மூவிங் ஆகிக்கிட்டு இருக்குது சார்.
எவ்வளோ கிடா வச்சுருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க?
நான் ஒரு நூறு கடா வரைக்கும் வச்சுருக்கேன் சார். வெறும் கிடா மட்டும்தான் சார், செம்மறி கிடா.
Okay okay
கிடா வந்து இப்போ வந்து எப்படி போனாலும் இருபத்தஞ்சி கிலோ கறி இருக்குங்க சார்.
okay okay okay
இது நல்லா வளர்த்துருக்கேன். இதே என்னோடய கஸ்டமர் வந்து இங்கே வேண்டியவங்க வந்து கேட்டு பிடிச்ச கடாயை வாங்கிட்டு போவாங்க.
okay
சின்ன கடாயும் வாங்குவாங்க, பெரிய கடாயும் வாங்குவாங்க. இது ஸ்டார்டிங்லேருந்து சண்டைக்கு வளர்க்குறாந்தா வளர்த்துருப்பேன். நம்ம சண்டை போட வேணாம் அப்படின்றக்காக சும்மா சாப்பிட்றக்காக வளர்த்துக்கிட்டு இருக்கேன் சார். நீ அடுத்த பக்ரீத்துக்கு அப்படியே இருந்துச்சுன்னா பக்ரீத்துக்கு அறுத்துருவேன் சார்.
okay okay.
பா பா.
இது எவ்வளோ மாதம் கிடா இது? இது
இது வந்து இப்போ வந்து ஒன்றரை வருஷம் இருக்குது சார்.
ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஒன்றரை வயசு ஆகுது.
Okay okay
ம் சார். இந்த கிணறு வந்து எங்களுக்கு பெரிய கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் சார். இந்த கிணறு இல்லைன்னா எங்களுக்கு இந்த தொழிலே இல்லைங்க சார். கிணறு ஒரு வற்றாத கிணறு. இந்த கிணறு தான் எங்களுக்கு ஆரம்ப மூலதனம். இன்றைக்கி வந்து அது ஒரு பெரிய முக்கியமான ஒன்றுண்டா அந்த கிணறு தான். மீன் தொழிலுக்கு முக்கியமாக தண்ணி. அந்த தண்ணியோட இது வந்து நம்ம அந்த கிணத்துலேருந்து எங்களுக்கு எப்போயுமே வற்றலை. இந்த கிணறோட சப்போர்ட்டு தான் நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு மீ வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான முழு உறுதுணையாக இருக்கிறது இந்த கிணறு தான் சார்.
okay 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 okay.
ம் இந்த கிணத்துல வந்து இது எங்களுக்கு பூர்வீகத்தை கிணறு சார். இந்த கிணறு தோண்டி எப்படியும் அறுபது வருஷம் இருக்கும் சார். பூர்வீகத்துலேருந்து எங்களுக்கு வந்து அது கிணறு இன்றைக்கி வரைக்கும் எங்கள் வற்றாத கிணறாக ஓடிக்கிட்டு இருக்குது சார்.
வருடம் ஃபுல்லாக உங்களுக்கு தண்ணி இதில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த வருடம் பூரா அந்த கிணத்துல இருந்தால் சார் நாங்கள் தண்ணி எடுப்போம்.
Okay okay okay.
அதனால் எங்களுக்கு இந்த கிணறு தான் எங்களோட முக்கிய மூலதனம் மூலதனம். கிணத்துல சாப்பிட்ற மீனும் போட்டிருப்போம், அழகான அழகுக்கு வளர்க்குற மீனும் உள்ளே போட்டிருப்போம். எல்லா மீனுமே உள்ளே இருக்கும். சாப்பிட தேவைன்னும் போது நாங்கள் சில நேரம் வந்து அது ரொம்ப பெருசாக வளரும். தேவைன்னா பிடிக்க முடியும்னா பிடிச்சி சாப்பிடுவோம். மற்றபடி வர்றவங்க பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். என்கிட்ட நீங்கள் என்னை கஸ்டமர் தேடி வந்து உங்களுக்கு தேவையான என்ன வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். மீன் வளர்க்குற முறையை கேட்டாலும் சொல்லித் தருவேன். அதோடு வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மீன் வேணும்னாலும் என்கிட்ட வந்து லைவாக இருக்கும். நீங்கள் இந்த இந்த மீன் எடுத்து கொடுங்க, இந்த மீன் எடுத்து கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த மீன் எடுத்து அப்படியே உயிரோடு எடுத்து வெட்டி கேட்டால் வெட்டி கொடுப்பேன். இல்லையா அப்படியே கொடுத்தாலும் நீங்கள் கொண்டு போய் இது பண்ணிக்கலாம். ஆனால் உயிரோடு இருக்கும். என்கிட்ட செத்த மீன் இங்கே வியாபாரம் கிடையாது. ஒன்லி லைஃப் ஃபிஷ் மட்டும்தான், உயிர் உள்ள மீன் மட்டும்தான் இங்கே வியாபாரம். எப்போ வந்து கேட்டாலும் சரி, காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் எப்போ வந்து கேட்டாலும் சரி, எத்தனை கிலோ கேட்டாலும் சரி, ஒரு கிலோ கேட்டாலும் சரி, நூறு கிலோ கேட்டாலும் சரி என்னால் கொடுக்க முடியும். உங்களுக்கு வேண்டியவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு வாங்க, எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
சார், உங்களுடைய அருமையான நேரத்துக்கும் தகவலுக்கும் இன்ஃபோடான் சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
இன்ஃபோடான் சேனல் நீ வியூவர் அனைவருக்கும் நன்றி.